ஆளாளுக்கு திமுகவை பதம் பார்க்குறாங்க, அப்படி தான் எடுத்துக்க வேண்டியிருக்கு. காரணம், இந்த முறை வந்து திமுக கூட்டணிக்கு கடும் நெருக்கடி ஏற்பட போகுது. முதல்ல congress ஆல். congress வந்து இருபத்தஞ்சு இடம் வாங்கி பதினெட்டு இடம் ஜெயிச்சாங்க. இந்த முறை குறைந்தது ஒரு முப்பது இடமாவது வாங்கிடணும் அப்படின்ற பிளானில் தான் congress இறங்கி வேலை பார்க்குது. இன்னும் சொல்ல போனால் அந்த கட்சியினுடைய டேட்டா அனாலிசிஸ் விங் ஹெட் இருக்கார்ல பிரவீன் சக்கரவர்த்தி, அவர் போய் vijay பார்த்தது, பேட்டி கொடுத்தது, ஆமாம் நாங்கள் ரெண்டு பேரும் டீ சாப்பிட்டோம், அதில் என்ன தப்புன்னு சொன்னது. அதன் பிறகு உத்தரப்பிரதேச மாநிலத்தை விட தமிழ்நாட்டினுடைய கடன் தொகை அதிகமாக இருக்கிறது, இப்படியெல்லாம் பேசுனது எல்லாமே அவரோட சொந்த திட்டம் அல்ல, முழுக்க முழுக்க ராகுல் காந்தியுடைய பவர் பிளே. அங்கே என்ன திமுகவில் என்ன மரியாதை congress உக்கு? தமிழ்நாட்டு அரசியலை மற்ற எல்லாரையும் விட, நார்த் இந்தியாவில் இருக்கிற எல்லாரையும் விட அதிகமாக தெரிந்தவர் ராகுல் காந்தி. ஏன்னா இங்கே தமிழ்நாட்டில் அவருடைய அரசியல் தன்மை, congress உடைய அரசியல் தன்மை, திமுகவுடைய அரசியல் தன்மை, இந்த இரண்டும் சேர்ந்தால் பாஜகவுக்கு வந்து ஒரு சீட்டு கூட கிடைக்காதுன்னு ப்ரூவ் பண்ண ஒரே ஒரு ஸ்டேட் தமிழ்நாடு. நல்லா தெரிந்தவர் தான் பிரவீன் சக்கரவர்த்தியை வைத்து ஆழம் பார்க்கிறார், வேற ஒன்றுமே கிடையாது. ஏன்னா பிரவீன் சக்கரவர்த்தியே சொல்றார், நான் ராகுல் காந்தி கிட்ட சொல்லிட்டு தான் செய்கிறேங்கிறார். அப்போ என்ன அர்த்தம்? இப்போது தமிழ்நாடு congress கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை சொல்றார், அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், நாங்கள் புகார் கொடுத்துருக்கோம்னு சொன்னார்ல. அதன் பிறகு பிரவீன் சக்கரவர்த்தி சொல்கிற பதில் என்ன தெரியுமா? கொடுங்க புகார், என்ன இருந்துட்டு போட்டோம். தெனாவட்டில் பேசுகிறார். கேட்டால் நான் ராகுல் காந்தியிடம் முன் அனுமதி வாங்கி விட்டுத்தான் விஜயை பார்த்து பேசினேன். சரி, உத்தரப்பிரதேச மாநிலத்தையும் தமிழ்நாடையும் ஒப்பிடுறிய, அதை பற்றி இல்லை, நான் எல்லாம் ராகுல் கிட்ட பேசிட்டேங்க, என்னை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம், என்ன கட்சி விட்டு நீக்கிடுவாங்களா? அந்த தெனாவட்டில் பேசுகிறாருன்னா அப்போ ராகுல் காந்தியுடைய ஆசி இருக்கிறது.